இதில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது வந்து நீர் கோர்க்குறது அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. அதுக்கு முன்னாடி நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரத்த ஓட்டம், காலுக்கு எப்படி ரத்த ஓட்டம் வருது, கெட்ட ரத்தம் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஹார்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தம் லெஃப்ட் வென்ட்ரிக்கிலிருந்து வரும். லெஃப்ட் வென்ட்ரிக்கிலிருந்து அயோட்டா மகா தமனி மூலமாக வந்து உடம்புல இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் வந்து ரத்த ஓட்டம், கை, கால், பிரெயின் எல்லா இடத்துக்கும் உடம்புக்கு இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் வந்து ரத்த ஓட்டம் போகுது. ஸோ அந்த ரத்த ஓட்டம் போன உடனே அந்த ரத்த ஓட்டங்கள் வந்து ரத்தம் யூஸ் ஆகி அந்த செல்லுக்கு சப்ளை பண்ணி எனர்ஜி கொடுத்ததுக்கப்புறம் அது வந்து ஆக்சிஜன்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஆக்சிஜன் இல்லாத பிளட் வந்து கெட்ட ரத்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கெட்ட ரத்தம்னா அது ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை தான் வந்து கெட்ட ரத்தம்னு சொல்கிறோம். அது வந்து ப்ளூ கலரில் வந்து மெயினாக வந்து அந்த ஒரு ஒரு யூசேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் டிஷ்யூக்கள்ல இப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்பி அது ரிட்டர்ன் வந்து மறுபடியும் ஹார்ட்டுக்கே வந்து சுத்திகரிக்கிறதுக்காக, இருதய நுரையீரலில் போய் சுத்திகரிக்கிறதுக்காக இருதயத்துக்கு மறுபடியும் திரும்பி வருது. ஸோ இப்போ இதை வந்து நல்ல ரத்தத்தை வந்து ஆர்டீரியல் சிஸ்டம்னு சொல்கிறோம், கெட்ட ரத்த வீனஸ் சிஸ்டம்னு சொல்கிறோம். இந்த கெட்ட ரத்த வீனஸ் சிஸ்டம் இல்லாமல் நம்மளுக்கு தெரியாத இன்னொரு சிஸ்டம் இருக்குது, அதுதான் வந்து லிம்ஃபேட்டிக் சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா வீனஸ் சிஸ்டத்தில் போய் கனெக்ட் ஆகி வீனஸ் சிஸ்டம் வந்து ஹார்ட்டுக்கு டோட்டலாக கொண்டு போகும். ஸோ அப்போ நம்ம உடம்புல இருக்கிற மொத்தம் ரெண்டு சிஸ்டம் இருக்குது, வீனஸ் சிஸ்டம், லிம்ஃபேட்டிக் சிஸ்டம். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வர்ற ரத்த ஓட்டத்தில் பாதிப்புகள் இந்த வீக்கத்தை பொறுத்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் தொந்தரவு இருக்காது, நல்லா இருக்கும். இந்த ட்ரைனேஜ் இது மறுபடியும் திரும்பி இங்கிருந்து எடுத்துகிட்டு போகுது பார்த்தீங்களா, இதில் வீனஸ் சிஸ்டம், அதுக்கு சப்ளை பண்ணுற லிம்ஃபேட்டிக் சிஸ்டம், இந்த ரெண்டு சிஸ்டத்தில் எங்காவது ஒரு இடத்துல பிளாக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கீழ் வீக்கமாகும், அந்த ரத்தம் வந்து ஃப்ளூயிடாக வீங்க ஆரம்பிக்கும். இதனால தான் edema வருது, இதனால தான் அந்த வீக்கம் வருது, கால் பாதங்கால் வீக்கம் வருது. அடிபடுதல், புண்ணாதல் இந்த மாதிரி பிரச்சனை இல்லாத மெஜாரிட்டியான வீக்கங்கள் எல்லாமே இந்த ரத்த ஓட்டத்தினால வர்றது தான். ஸோ அது ஒரு இடத்துல இருக்கலாம், கீழே கால் கிட்ட இதாகிறப்போ ஒரு காலில் மட்டும் அஃபெக்ட் ஆகும், இந்த காலில் மட்டும் அடைக்குது அப்படின்னா அஃபெக்ட் ஆகும், ஒரு காலில் மட்டும் வீக்கமாகும். இப்போ இதுக்கு மேலே அஃபெக்ட் ஆகிற வரைக்கும் இதுக்கு கீழே ஃபுல்லாக வீக்கமாகும். இந்த இடத்துல அஃபெக்ட் ஆச்சுன்னா இது ஃபுல்லாக வீக்கமாகும். இதே இந்த இடத்துல அஃபெக்ட் ஆச்சுன்னா ரெண்டு காலுமே வீக்கமாகும். ஸோ எந்த இடத்துல அது அடைப்பு ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து, எந்த இடத்துல அழுத்தம் ஆகுது அதனால வீக்கம் வருங்கிறத பொறுத்து ஒரு கால்லையோ ரெண்டு கால்லையோ வரலாம். இதுதான் வந்து நம்மளோட ட்ரைனேஜ் சிஸ்டம்.